திருமணம் எனும் நிக்காஹ் பாகம் 23. ஜஸ்மினை அறைந்தவன் மறுநொடி அங்கிருக்காமல் அவன் அறைக்கு சென்று விட்டான். வீட்டில் உள்ளவர்கள் அதிர்ந்து நின்றார்கள். பதறி அவளை தூக்கிய அனு ஜஸ்மின் உதட்டோரம் ரத்தம் கசிந்ததை பார்த்து துடித்து விட்டாள். அனு ஜஸ்மினிடம் மன்னிப்பு கேட்டாள். என்னை மன்னிச்சிடு மச்சி, என்னால் தான் இப்படி ஆச்சு. விடு அனு, எனக்கு ஒன்றும் இல்லை. உங்கள் அண்ணன் கோபமாக போகிறாங்க, சாப்பிடாம படுத்துருவாங்க. நீ போய் அவரை சரி செய்து சாப்பிட வைடி என்றாள். இந்த நிலையில் தான் அண்ணனை பற்றியே நினைப்பவளை நினைக்க அனுவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. சிவகாமி ஜஸ்மினை அவளது அறைக்கு அழைத்து சென்றார். அனு நேராக கிருஷ்ணாவின் அறைக்கு சென்றாள். பால்கனியில் கண்கள் மூடி நாற்காலியில் சாய்ந்து அமர்ந்திருந்தான். என்ன அண்ணா நினைச்சிட்டு இருக்க? இப்போ எதுக்கு இவ்வளவு கோவப்படுற? என்ன நடந்ததுன்னு தெரியாம ஏன் ஜஸ்மினை அடிச்ச? தப்பு என் மேலே தான். ஏதோ ஒரு புத்தகம் வாங்கணும், அதனால வெளியே போகிறேன், அம்மா கிட்ட நான் வர லேட் ஆகணும்னு சொல்லிட்டுன்னு என்கிட்ட சொல்லிட்டு தான் ஜஸ்மின் போனான். நடுவில் நடந்த ஆக்சிடென்ட்ல நான் சொல்ல மறந்துட்டேன். தன் தவறை உணர்ந்தவன், சொரி அனு, அவளை காணான்னு சொன்னதும் என்னால் என்னை கண்ட்ரோல் பண்ண முடியலை என்று தலையை இறுக்கி பிடித்து அமர்ந்தான். அவளே அடிபட்டு வந்திருக்கா, என்ன ஏதுன்னு கேட்காம அவளை அடிச்சிட்ட, என்ன ஆச்சு ஜஸ்மினுக்கு என்று பதறிய கிருஷ்ணாவிடம், பதட்டப்படாத அண்ணா, மலையில் ஸ்கூட்டி ஸ்கிட் ஆகி கீழே விழுந்துட்டாளாம், கை காலும் சிராய்ப்பு ஏற்பட்டிருக்கு, அம்மா சுத்தம் பண்ணி மருந்து போட்டிருக்காங்க. வேகமாக ஜஸ்மினின் அறைக்கு சென்றவன் அங்கு சிவகாமி ஜஸ்மினை சாப்பிட சொல்லி கொண்டிருந்ததை இவள் மறுப்பதையும் பார்த்தவன், அம்மா நீங்க போங்க, நான் அவளை சாப்பிட வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவனுடைய கையில் தட்டை வாங்கி கொண்டான். அவள் அருகே அமர்ந்தவன் சற்று தயங்கியே அவள் முகத்தை பார்த்தவன் துடித்து போனான். இவன் அறைந்ததில் கன்னம் கன்றி போயிருந்தது, உதட்டிலும் காயம் பட்டிருந்தது, கைகளில் சிராய்ப்பு, கால்களை நீட்டி அமர்ந்திருந்தாள். கலங்கிய விழியுடன் அவள் கன்னங்களை தாங்கியவன், உன்னை காணோம்னு எனக்கு ஒரே பதட்டம், பயம், அதுதான் என்ன ஏதுன்னு கூட தெரிஞ்சிக்காம அடிச்சிட்டேன், மன்னிச்சிடு ஜஸ்மின். அவன் வாய் மூடியவள், எதுக்கு மன்னிக்கணும்? நீங்க அரைஞ்சதை நான் தப்பாவே நினைக்கவில்லை. உண்மையில் சொல்லணும்னா நீங்க என் மேல வச்சிருக்க அன்பா தான் நினைச்சேன், அதுல எனக்கு சந்தோஷம் கூட தான் என்று சிரித்தாள். அவளை பார்த்து புன்னகை புரிந்தவன், என்ன புத்தகம்னு சொன்னா நானே வாங்கி கொடுத்திருப்பேனே, நீ ஏன் என்கிட்ட சொல்லலை? அது வந்து என்று தயங்கியவள் குழப்பமாக பார்த்தான். அவள் சிறிது பயத்துடன், நானே வாங்கி இருக்கலாம்னு நினைச்சேன், அதுதான் உங்ககிட்ட சொல்லலை. சரி, அது எந்த புக் காட்டு என்றான். பதறி விழித்தவள் முகத்தை பார்த்து கோபமானான். என்ன பொய் சொல்றியா என்று கோபமாக கேட்டான். இல்லை இல்லை, தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க, நான் புக் வாங்க போகலை, வேற ஒரு விஷயத்துக்காக போனேன், நானே உங்ககிட்ட சொல்றேன், இப்போ எதுக்கு கேட்காதீங்க, என்கிட்ட சொல்லக்கூடாதா என்றான். அப்படி இல்லை, உங்ககிட்ட சொல்லாம யார்கிட்ட சொல்ல போறேன்? ஆனால் நான் சொல்றேன், அது வரைக்கும் என் மேலே கோவப்படாம என்னை நம்புங்க ப்ளீஸ்.
அவளை சட்டென அணைத்து கொண்டு உன்னை நம்புறேன் என்றான். சுற்றம் மறந்து மாய உலகினில் அவனை அணைத்து இருப்பது போன்று உணர்ந்தான். அவளிடம் வரும் ரோஜா வாசமும் அவளின் கொடியும் இடையும் அவனை மயக்கியது. சற்று அதிர்ந்து பின் அவனின் அணைப்பினில் தன்னை தொலைத்தாள் ஜஸ்மின். புன்னகையுடன் வெட்கமும் கலந்து மெதுவாக அணைத்தாள். அவனை அவள் அணைத்ததும் சிரித்து அவளின் தோளின் மேல் முகத்தை அழுத்தி அவள் வாசம் பிடித்தான். இருவரின் அழகான நேரம் அவர்களுக்கு இனிமையாகவே இருந்தது. ஜஸ்மினை பார்ப்பதற்கு வந்த பார்வதி பாட்டி கதவு திறக்கும் சத்தம் கேட்டு விலகினார்கள் இருவரும். அவர்களை கண்டுவிட்டு பாட்டி என்ன சொல்வதென்று சற்று தடுமாறினாலும் ஜஸ்மினிடம் உடம்பை பார்த்து கொள்ளு சொல்லிவிட்டு கிருஷ்ணாவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு கிளம்பினார். கலக்கத்துடன் கிருஷ்ணாவை பார்த்தாள் ஜஸ்மின். பேச வந்தவளை தடுத்து அவளை உணவு உட்கொள்ள வைத்தான். நீ ஒன்றும் பயப்படாம தூங்கு, பாட்டி கேட்டா நான் சொல்றேன் என்று சொல்லி அவளுக்கு மாத்திரை கொடுத்து அவளை உறங்க சொல்லிவிட்டு புன்னகையுடன் சென்றான் கிருஷ்ணா. கிருஷ்ணன் தைரியமாய் சொன்னாலும் ஜஸ்மினுக்கு மனதுக்குள் கலவரமாக இருந்தது. அல்லா, நான் என்ன செய்வேன்? பார்வதி பாட்டி என்னை தப்பா நினைச்சுப்பாங்களே, என்னை வெறுத்துடுவாங்களே, அச்சோச்சோ, இப்போ நான் என்ன செய்வேன் என்று எண்ணியவள் இறுதியாக கிருஷ்ணன் தந்த தைரியத்தை நினைத்து சற்று மனதை தேற்றியவள் அவனின் அணைப்பை எண்ணி கன்னம் சிவந்து இதழ் விரிய அப்படியே தூங்கி போனாள். மறுநாள் அனைவருக்கும் நல்லபடியாக விடிந்தது. பார்வதி பாட்டி எதுவும் கேட்பார்களா என்று பயந்து கொண்டே வந்தாள். அவர் எப்போதும் போல இருப்பதை ஆறுதல் தருவதாக அமைந்தது ஜஸ்மினுக்கு. ஆனால் அவருடைய மனதில் அவர் எடுத்திருக்கும் முடிவு தெரிந்தால் இந்த நிம்மதி இருக்குமா? பார்ப்போம் விரைவில்.